நாம வாழ்ற இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் ஏகப்பட்ட தனிமங்கள் இருக்கு. அதாவது தங்கம், வெள்ளி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய விஷயத்துல ஆஹ் ரொம்ப விலை உயர்ந்த பொருள் எது அப்படின்றதுதான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அந்த விலையெல்லாம் கேட்டீங்கன்னா உண்மையாவே அதிர்ச்சி ஆயிடுவீங்க. ஏன்னு கேட்டா அதை படிக்கும் போது எனக்கு பேர் அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த உலகத்திலே விலை உயர்ந்த தனிமங்கள் எவை, அதனுடைய விலை என்ன அப்படின்ற விஷயத்த நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்கள் சார்பாக நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்ப நம்ம நேரடியா போய் இந்த உலகத்திலே மிகவும் விலை உயர்ந்த பொருள் எது அப்படின்ற விஷயத்த பார்த்துடலாம். ஸோ தங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரொம்ப காஸ்ட்லியான பொருள். ஸோ தங்கத்தை விட கொஞ்சம் காஸ்ட்லி பார்த்தா பிளாட்டினம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லை அதை விட கொஞ்சம் காஸ்ட்லியான பொருள் அப்படி ஏதாச்சும் இருக்கலாம் அப்படின்ற டவுட் இருக்குமே தவிர எல்லாருக்குமே வந்து முழுவதுமா தெரிஞ்சிருக்குமான்னு கேட்டால் அதுக்கு அந்த கண்டிப்பா ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. ஸோ கண்டிப்பா இந்த உலகத்திலே ரொம்ப காஸ்ட்லியான பொருள் முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தனிமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்சியம் அப்படின்னு சொல்ற ஒரு தனிமம் இருக்கு. இந்த தனிமம் வந்து பார்த்தீங்கன்னா கதிரியக்கத்துக்காக இதை பயன்படுத்துறாங்க அப்படி விஷயமா பார்க்கப்படுது. இது ஒரு கிராமோட விலை எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கம்மி தான். கேட்கும் போது அதை படிக்கும் போது எனக்கு அட்டாக் வந்துச்சு. கேட்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு அட்டாக் வர அளவுக்கு இருக்கும். ஸோ இது ஒரு கிராமோட விலை, ஒரு கிராம் தாங்க சொல்றேன், ஒரு கிலோ இல்லை, நல்லா கேட்டுக்கோங்க. எல்லாமே நம்ம சொல்ல போறது எல்லாமே ஒரு கிராம் தான். ஸோ இந்த கதிரியக்கத்துக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த பிரான்சியத்தோட ஒரு கிராமோட விலை எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா எட்டாயிரத்தி முன்னூத்தி பதிமூணு கோடி. புரிஞ்சுதுங்களா? எனக்கு அட்டாக் வந்ததுக்கான காரணம் ஒரு கிராமு எட்டாயிரத்தி முன்னூத்தி பதிமூணு கோடியாங்க. அதுல முக்கியமான விஷயம், இவ்வளவு காஸ்ட்லியா இருக்கக்கூடிய இந்த பொருள் எவ்வளவு நேரம் இதோட ஆயுட்காலம், அதாவது எல்லாத்துக்கும் ஒரு ஆயுட்காலம் இருக்கும் இல்லைங்களா, இதோட ஆயுட்காலம் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டு நிமிஷம் தான் இது அந்த பொருளா இருக்கும். இருபத்தி ரெண்டு நிமிஷம் அதிகமாச்சுன்னா, அதாவது இருபத்தி மூணாவது நிமிஷத்துல இது வேற தனிமமா மாறிடுமாங்க. ஸோ இதனாலதான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய தனிமத்துல இந்த பொருள் இந்த அளவுக்கு காஸ்ட்லியா இருக்கு. ஒரு கிராம் எட்டாயிரத்தி முன்னூத்தி பதிமூணு கோடி. ஸோ ரெண்டாவது எடுத்துக்கக்கூடிய பொருள் பாத்தீங்கன்னா கலிபோர்னியா. இதுவும் பாத்தீங்கன்னா பிரான்சியத்தை போலவே இருக்கக்கூடிய ஒரு தனிமம். ஸோ இந்த கலிபோர்னியா வந்து பாத்தீங்கன்னா கலிபோர்னியா அமெரிக்காவில் இருக்கிற கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் தான் இதை வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் வந்து பாத்தீங்கன்னா இதை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனுடைய ஒரு கிராமோட விலை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா இருநூறு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாங்க. ஒரு கிராமு ஒரு கிராமு இருநூறு கோடியே இருபத்தி ரெண்டு சாரி இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் இதோட விலையா இருக்கு. ஸோ இதனாலதான் பிரான்சியத்துக்கு அடுத்தபடியா இந்த கலிபோர்னியா அப்படின்னு சொல்ற இந்த தனிமம் இருக்கு. ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடியது, அதிக அளவுல இதை உற்பத்தியே பண்ணல. ஸோ இது வரைக்கும், அதாவது இதை கண்டுபிடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சு இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா சில கிராம்கள் மட்டுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, சில கிராம்கள் மட்டுமே இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இருநூறு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் ஒரு கிராமோட விலை. அது கேட்கும் போதே எனக்கு பயங்கரமா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கும். இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, இதெல்லாம் சாதாரண மேட்டர் தான், இன்னும் பல மேட்டர்கள் இருக்கு, நம்ம பார்த்துடலாம். ஸோ மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய தனிமம் பார்த்தீங்கன்னா கார்பன். பெட்ரோல்ல இது மாதிரி விஷயத்தெல்லாம் இருக்கக்கூடிய கார்பன் அப்படின்னு நினைச்சிடாதீங்க, வைரம் சம்பந்தமான கார்பன். இந்த கார்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாங்க. ஒரு கிராம் வந்து ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய். ஸோ இது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இது வந்து வைர வைரம் சம்பந்தமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இது ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுது. இதுதான் இந்த உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியான பொருட்களை மூன்றாவது இடத்தை பிடிக்குது. ஸோ நான்காவது இடத்துல கூடிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது அணு அணு ஆலைகள், அணு குண்டு தயாரிக்கிற விஷயம், அணு ஆலைகள்ல வந்து பயன்படுத்தக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது புளுட்டோனியம். இந்த புளுட்டோனியம் வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி ஒன்பது மற்றும் இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு ஆகியவையும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நம்பர், இதுதான் நம்பரா வச்சிருக்காங்க. புளுட்டோனியம் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது, இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு இது வந்து பாத்தீங்கன்னா கதிரியக்கம் கொண்டவையா பார்க்கப்படுது. ஸோ இதோட ஒரு கிராமோட விலை எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த புளுட்டோனியம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிதில் தீப்பற்றக்கூடியது. அதாவது ஒரு கண்ணிமைக்கிற நேரத்துல, கண்ணிமைக்கிறதுல பாதி செகண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இது தீப்பற்றிடும். ஸோ வெளியிலேயே எடுக்க முடியாது அந்த அளவுக்கு தீப்பற்றக்கூடிய ஒரு ஆபத்தான பொருள். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அணு ஆலைகளிலும் அணு உலைகளிலும் வந்து பயன்படுத்துறாங்க, அணுகுண்டு தயாரிப்பதற்கும் பயன்படுத்துறாங்க. இது வந்து அதிகமான கதிரியக்கம் கொண்ட ஒரு பொருளா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட இதோட ஒரு கிராம் விலை எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா மூணு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய். ஸோ மூணு புள்ளி மூணு லட்சத்துக்கு தான் இதோட ஒரு கிராம் விலையா பார்க்கப்படுது. ஸோ இந்த உலகத்திலே காஸ்ட்லியா இருக்கக்கூடிய பொருட்கள்ல தனிமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடியது ஸ்காண்டியம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஸோ அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயா பார்க்கப்படுது. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே காஸ்ட்லியா இருக்கக்கூடிய ஒரு கிராம் பொருட்கள்ல ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய பொருள். இந்த ஸ்காண்டியம் வந்து எதுக்காக பயன்படுத்துறாங்க கேட்டீங்கன்னா அலுமினியம் சம்பந்தமான பொருட்களை உற்பத்தி பண்ணக்கூடிய இடத்துல இந்த பொருள் வந்து அதிக அளவுல பயன்படுத்தக்கூடிய பொருளா பார்க்கப்படுது. ஸோ நாம பயன்படுத்தக்கூடிய இந்த பொருட்கள்ல இப்போ வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல தான் கோல்டோட விலை அதிகமாச்சு. ஸோ கோல்டோட விலை அதிகமானதாலதான் ஆஹ் பத்தாவது இடத்துல இருந்த கோல்டு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆறாவது இடத்துக்கு வந்திருக்கு. ஸோ அதனால கோல்டோட விலை, தங்கம் ஒரு கிராமோட விலை எவ்வளவுன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்னைக்கு கோல்டோட விலை எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ஒரு கிராமோட விலை ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இன்றைய மார்க்கெட் விலையா இருக்கு. ஸோ இந்த அளவுல தான் தங்கம் வந்து ஆறாவது இடத்தை பிடிக்கிறாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய தனிமம் பாத்தீங்கன்னா லுடேடியம். இது வந்து ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய தனிமம் தான். இந்த தனிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமோட விலையா இருக்குது. ஸோ இந்த தனிமம் வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் சுத்திகரிப்பு விஷயத்துக்காக, அதாவது பெட்ரோல் சம்பந்தமான அனைத்து விஷயத்திலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த லுடேடியம் தனிமம் வந்து பயன்படுத்துது. ஸோ இந்த பதிவை படிக்கும் போது தான் இப்படிலாம் தனிமங்கள் இருக்கா, சயின்ஸ் இது மாதிரி படிக்கிறவங்களா இருந்திருக்கும், நமக்கு வந்து தெரியல. ஸோ ஆனா இதை படிக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவை உங்களுக்கு சொல்லலாம், சர்ப்ரைஸா இருக்குமே. ஸோ இந்த உலகத்தில் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு தனிமம்னு பார்த்தீங்கன்னா நீங்க அதிர்ச்சி ஆயிட்டு இருப்பீங்க, நானும் அதிர்ச்சி ஆயிட்டேன். ஸோ கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குன்றதால தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். அதே போல தங்கம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்றியமையாத ஒரு பொருளா பார்க்கப்படுது. எல்லா நாடுகளும் தங்கத்தை டன் கணக்குல வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அதனாலதான் தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்ற தகவலும் இந்த பதிவு மூலியமா நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ நீங்க தெரிஞ்சுக்கிட்ட இந்த இன்ட்ரெஸ்டான தகவல் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரிஞ்சு சொன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல நம்ம இந்த சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான தகவலா இருந்தா லைக் பட்டனே அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்றத எங்க சேனல் மூலியமா தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் இதே போல ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.